Welcome to my channel Bakthi Karur TV வாழ்வின் அனுக்கிரகம்.
செந்தில் வேலாயுதம் ஐயா மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. சரிங்களா? அவங்க இப்போ பஸ்ஸை பிடிச்சா தான் போய் சேர முடியும் ஊருக்கு. அதனால் அவருக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுத்து பேச வைக்கலான்னு நினைக்கிறேன். எல்லோரும் சந்தோஷப்படுத்தி கைக்கு தட்டுங்க, வரவேற்பு கொடுங்க.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். அகத்தியர் ஜோதிட வித்யாலயா சார்பாக இது என்னுடைய இரண்டாவது கருத்தரங்குக்கு நான் இங்கே மதுரையிலிருந்து வந்திருக்கிறேன். போன முறை முசிறியிலிருந்து இந்த கருத்தரங்குல பேசினேன். அதுவும் இதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் நேரம், மத்தியானம் ஆயிடுச்சு. அங்கேயும் நான் மூணாம் பாவத்தை பற்றி தான் பேசணும்னு விருப்பப்பட்டேன், ஆசைப்பட்டேன். இங்கேயும் அதே மூணாம் பாவம் தான், ஆனால் நேரம் இல்லை. அதனால் ரத்ன சுருக்கமாக சில கருத்துக்களை மட்டும் சொல்லிடுறேன். எனக்கு இந்த ஜோதிடத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து மூணாம் பாவம். புதன் பகவானை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் தான் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவங்கிற வெற்றி, வேலை வாய்ப்பு அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து உச்சமடைகிறார். அந்த மூணாம் பாவத்தை பற்றின இன்றைக்கி சில சில சின்ன சின்ன கருத்துக்கள். இப்போ வேறு ஒன்றும் இல்லை. இப்போ தனுசு லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்கும் பார்த்தீங்கன்னா மூணாம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இன்றைக்கி கும்பத்தில் இருக்கார். அப்போ ஒவ்வொரு மனிதனும் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையணும், தன்னுடைய முயற்சி வந்து திருவினையாகணும். அப்போ இந்த மூன்றாம் பாவம் வந்து முயற்சி பாவம். அப்போ தன்னுடைய முயற்சி எப்படி வெற்றி ஆக்கலாம்? இப்போ தனுசு லக்கணக்காரவங்க இப்போ சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை, அதாவது மேசத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் அவங்க குலதெய்வம் கோயிலில் போய் அன்னதானம் செய்தால் அவருடைய முயற்சி திருவினையாகும், வெற்றியடையும், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சனி பகவான் இருக்கிறது கும்பத்தில் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம். ஐயா ஏற்கனவே புஷ்கராம்சத்தை பற்றி சொன்னாங்க, அது புஷ்கராம்ச பாதம். கண்டிப்பாக அந்த நேரத்தில் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா தனுசு லக்கணத்துக்கு 5ஆம் வாரத்தை பார்க்குறாரு, குலதெய்வத்தின் அனுகிரகத்தோட வெற்றி கிடைக்கும். விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா அதே சனி பகவான் நான் 3 4 கூடையவர், அவர் 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, வேலை வாய்ப்பு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து சனி பகவான் இருக்கிறது ராகுவோட நட்சத்திரம். ராகுனா காஃபி. ஒரு 10 பேருக்கு காஃபி வாங்கி கொடுத்தா கூட கண்டிப்பாக ஜெயிக்கும், கண்டிப்பாக ஜெயிக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். ஏன்னா மூணாம் பாவாதிபதி அவ்வளோ சிறப்பு மிக்கவர். ஏன்னா மற்ற 12 மற்ற 10 லக்கணத்துக்கு எனக்கு சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. இந்த 2 லக்கணத்துக்கு இன்றைக்கி சனி பகவான் ரொம்ப சிறப்பாக இருக்கார். செய்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையில் பேசுகிறதால அடுத்து.